இந்த பாண்டியன் குடும்பத்தை பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு அரசியை கடத்தி வச்சு கடைசியில அரசியே வந்துட்டு குமார் தான் தாலியை கட்டி விட்டான்னு சொல்லி போய் சொல்லிட்டு தாலி எடுத்து அவங்களே மாட்டிட்டு குமார சிக்க வச்சது உங்களுக்கும் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவு தருவீங்க. Paandian Stores அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். இங்க வீட்டுக்கு வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே பாண்டியன் கூடயும் கோமதி கூடயும் பயங்கரமா சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டுல இத்தனை பேர் இருந்து எப்படி அரசியை வந்து காணாம போக விட்டீங்க? கல்யாணம் ஆக போற பொண்ணை கூட உங்களால பத்திரமா பாத்துக்க முடியாதா? இவ்வளவு தூரம் எல்லாருமே கேள்வி கேட்டுட்டு இருக்கிறோம், எந்த ஒரு பதிலுமே சொல்லாம இப்படியே அமைதியா நின்னுட்டு இருந்தா என்னதான் பண்றது? எந்த ஒரு உலகத்திலையும் நடக்காத விஷயம் எல்லாம் உங்க வீட்டுல தான் நடந்துட்டு இருக்கு அப்படி சொல்லிட்டு இவ்வளவு நாளா பாசமா பேசியிருந்த உமையாலே வந்துட்டு இன்னைக்கு பாண்டியனை பிடிச்சு பயங்கரமா சத்தம் போட ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பக்கம் பாண்டியனுக்குமே வந்துட்டு உமையாளுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. அரசி எங்க போயிருக்குன்னு தெரியல, அரசி காணாம போயிருச்சு, எங்க இருக்குன்னு தெரியல, எனக்கு அது மட்டும் தான் தெரியும் சொல்லி பாண்டியனுமே சொல்லிட்டு இருக்காரு. பெத்த பொண்ணு எங்க போயிருக்குன்னு கூட தெரியாம நீங்க இவ்வளவு நேரமா என்னதான் பண்ணிக்கிட்டு இருந்தீங்க அப்படி சொல்லிட்டு சதீஷோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே சேர்ந்துக்கிட்டு பாண்டியனையும் கோமதியும் ரொம்பவே அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த சண்டையெல்லாம் தாங்க முடியாம சரவணன் வந்துட்டு எல்லா தப்பையும் பண்ணது குமார் தான், நம்ம குடும்பத்தை பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு கடைசியில அரசியோட வாழ்க்கையை பாழாக்கிட்டானே அப்படி சொல்லிட்டு சரவணனுக்கு வந்து குமார் மேல பயங்கரமான கோவம் வருது. நம்ம இவங்க கூட நின்று பேசியிருந்தோம்னா எதுவுமே பண்ண முடியாதுன்னு யோசிக்கிற சரவணன் வந்துட்டு வீட்டுல பிரச்சனை நடந்துட்டு இருக்கிறப்ப வெளியே கிளம்பி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் செந்தில், கதிர், பழனி சொல்லி அவங்களுமே வந்து கூடயே கிளம்பி வந்துடுறாங்க. கண்டிப்பா நம்ம அரசியை குமார் தாண்டா கடத்தி வச்சிருப்பான், நம்ம இங்க இருந்து வெட்டியா பேசிட்டு இருக்கிறது நம்ம போய் அரசியை தேடி கண்டுபிடிக்கலாம், முகூர்த்தத்துக்குள்ள அரசியை கூப்பிட்டு வந்தோம்னா எப்படியா கல்யாணத்தை முடிச்சலாம்ல அப்படி சொல்லிட்டு பாண்டியனோட பசங்களும் பழனி வந்துட்டு ஆளுக்கு ஒரு பைக் எடுத்துக்கிட்டு எப்படியாவது அரசியை கண்டுபிடிச்சலாம்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு இருக்காங்க. கரெக்டா அந்த டைமுக்கு குமார் வந்து அரசியை கூப்பிட்டு கார்ல வீட்டுக்கு வந்துடுறாரு. காருக்குள்ள அரசி இருந்துகிட்டு கீழே இறங்காம குமார் மட்டும் கீழே இறங்கி வராரு. குமாரை பார்த்ததுமே பதறி போற பாண்டியனோட பசங்களுமே வந்துட்டு அரசி எங்கடா மறைச்சு வச்சிருக்கிற உண்மையா சொல்றான்னு சொல்லிட்டு குமார் பிடிச்சு அடிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் வீட்டுக்குள்ள ஒரு பழனியுமே வந்துட்டு குமார் வந்துட்டா எல்லாரும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டு இருக்காரு. அப்ப கோமதி வந்துட்டு உமையால இருக்கிறாங்க அப்படிங்கறதே மறந்துட்டு குமார் வந்துட்டானா கூட அரசி இருக்கான்னு பாரு அப்படி சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதனால உமையாளுக்கு வந்து ரொம்பவே சந்தேகம் அதிகமாகிட்டு இருக்கு. குமார் யாரு, குமார் கூட ஏன் அரசி இருக்கணும், நீங்க என்ன சொல்றீங்கன்னா ஒன்னும் புரியலையே அப்படி சொல்லி உமையால் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பிரச்சனைக்கெல்லாம் மத்தியில எப்படியோ குமார் வந்துட்டான், குமார் கூட தான் அரசி இருக்குங்கிற நம்பிக்கையில பாண்டியனும் பாண்டியன் வீட்டாளர்களும் வீட்டுக்கு வெளியே ஓடி வந்து குமார் கூட போய் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பாண்டியனோட பசங்க எல்லாருமே சேர்ந்து குமார பிடிச்சு பயங்கரமா அடிக்கவும் முத்துவேல சக்தியால வந்து குமார காப்பாத்திக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் கதிர் வந்துட்டு என் தங்கச்சி எங்கடா மறைச்சு வச்சிருக்கேன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அடிக்கிறத நிப்பாட்டிட்டு என்கிட்ட பேசுங்க, என்னை பேச விடாம நீங்க பாட்டு அடிச்சுட்டே இருந்தீங்கன்னா என்னால எப்படி பதில் சொல்ல முடியும்? நீங்க எல்லாரும் நினைக்கிறது கரெக்ட் தான், அரசி என் கூட தான் இருக்கு, நீங்க நினைக்கிற மாதிரி நான் அரசிக்கு ஒன்னும் துரோகம்லாம் பண்ணல, அரசிக்கு இந்த கல்யாணத்துல விருப்பமே இல்லையா, அதனால நைட்டே வந்து கிளம்பி என்கிட்ட வந்துருச்சு, நானும் எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன், அதை புரிஞ்சுக்காம எனக்கு சதீஷ் சுத்தமா பிடிக்கவே இல்லை, நான் வாழ்ந்தா உன் கூட தான் வாழுவேன், இல்லைன்னா நான் உயிரோடவே இருக்க மாட்டேன் அப்படி இப்படி சொல்லி மிரட்டுச்சு. விடிஞ்சா கல்யாணம் இருக்கு இப்படி எல்லாம் பண்ணாத அப்படி சொல்லி நானும் எவ்வளவு தூரம் எடுத்து சொல்லி பார்த்தேன். ஆனா என் பேச்ச கொஞ்சம் கூட கேட்காம அரசி வந்து நைட்டோட நைட்டா என்னை தேடி வந்துருச்சு. என்னை தேடி வந்த பொண்ணை நான் தானே பாத்துக்கணும், இது எல்லாமே அரசியோட தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி குமார் பேசிட்டு இருக்காரு. இப்படி குமார் சொல்றதெல்லாம் கேட்டு உமையால் வந்து ரொம்பவே ஷாக் ஆயிடுறாங்க. அரசிக்கு கல்யாணத்துல விருப்பமே இல்லையா, அப்ப இப்ப அரசிக்கு நடக்கிறது கட்டாய கல்யாணம் தானா, அதனாலதான் ஆரம்பத்திலே நாங்க அரசியை பொண்ணு கேட்டப்ப கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இந்த குமார் லவ் பண்றான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் குமார் வந்து எதுவும் அரசியை கல்யாணம் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக சதீஷ்க்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்த்திருக்கீங்க, உண்மையில மறைச்சு தானே இந்த கல்யாணத்தை நடத்துறீங்க அப்படி சொல்லிட்டு உமையால் வந்து சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாமே குமாரோட சூழ்ச்சி தான் அக்கா, நீங்க கொஞ்ச நேரம் பொறுமையா இருங்க, நான் எல்லா உண்மையுமே உங்கள்ட்ட சொல்றேன்னு சொல்லி பாண்டியனுமே எடுத்து சொல்லி பாக்குறாரு. இதுக்கப்புறம் உண்மையெல்லாம் தெரிஞ்சு நான் என்ன பண்ண போறேன், இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது அப்படி சொல்லி உமையால் சொல்லிடுறாங்க.
அப்பதான் இன்னொரு குண்டை தூக்கி போற மாதிரி குமாருமே வந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா, யாரும் எங்கேயும் போயிடாதீங்க, அரசி என் கூட தான் வந்துச்சு, கார்ல தான் உட்காந்துருக்கு, நான் போய் கூப்பிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி அரசியை கையை பிடிச்சி கீழே கூப்பிட்டு வராரு. இதை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே சாக்காய் போய் நின்னுட்டு இருக்காங்க. அப்ப குமார் சொன்னதெல்லாம் உண்மைதான் போல அப்படி சொல்லி மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே நம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் இவ்வளவு நாளா வந்து அரசிக்கு சப்போர்ட் பண்ணி பேசியிருந்த சதீஷே வந்துட்டு என்ன நடக்குதுன்னே புரியாம உண்மையிலேயே அரசி வந்து குமாரா தான் விரும்பி இருக்கும் போல, அதனாலதான் நம்ம கிட்ட ஆரம்பத்துல இருந்தே பேசல போல அப்படி சொல்லி அவருமே வந்து ரொம்ப மனசுடைஞ்சு போயிடுறாரு. குமார் வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க முன்னாடி பாண்டியனை அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே அரசி நைட்டு ஃபுல்லா என் கூட தான் இருந்துச்சு, நானுமே எவ்வளவு தூரம் சொல்லி பார்த்தேன், அது கடைசி வரைக்குமே உங்க வீட்டுக்கு வரவே மாட்டேன்னு சொல்லிருச்சு, கட்டினா உன்னை தான் கட்டுவேன் இல்லைனா செத்து போயிருவேன்னு சொல்லி மிரட்டுச்சு, அதனாலதான் வந்துட்டு காலையில வரைக்கும் உட்காந்து அட்வைஸ் பண்ணிட்டு இப்பதான் கொண்டு வந்து இறக்கி விடுறேன், மத்தபடி என் மேல எந்த தப்புமே இல்லை அப்படிங்கிற மாதிரி குமார் பேசிட்டு இருக்காரு. ஏற்கனவே காருக்குள்ள உட்கார்ந்திருக்கிறப்ப அரசி வந்து குமார் பேசுனது எல்லாத்தையுமே கேட்டாங்க. அது போக உண்மையாலுமே வந்துட்டு இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்காது, இவ்வளவு தூரம் பிரச்சனை ஆனதுக்கு அப்புறம் நாங்க கண்டிப்பா அரசியை கட்டிக்க மாட்டோம் அப்படிங்கிற விஷயம் வந்து அரசி காதுல விழுந்துருச்சு. அவ்வளவுதான் நமக்கு கல்யாணம் நடக்காதுன்னு முடிவு பண்ற அரசி வந்துட்டு காருக்குள்ள குமார் வந்து மிரட்டிட்டு வச்சிருந்த தாலி எடுத்து அவங்க கழுத்துல அவங்களே மாட்டிக்கிறாங்க. இது எதுவுமே தெரியாம குமாருமே வந்துட்டு அரசியை நம்ம சும்மா தானே கடத்தி வச்சிருந்தோம், எப்படியோ ஒரு வழியா கல்யாணம் நின்றுச்சு, இந்த பாண்டியன் குடும்பத்தை அவமானப்படுத்தியாச்சு, இதுக்கப்புறம் அரசியை யாருமே கல்யாணம் பண்ண மாட்டாங்க, நமக்கு எப்படியோ பெரியப்பா சொன்ன அந்த பெரிய வீட்டு பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆயிர வேண்டியதான் அப்படின்னு சொல்லி குமார் சந்தோஷப்பட்டு இருந்தாரு. அப்பதான் வந்து இந்த குமாரோட ஆட்டத்துக்கே முடிவு கட்டுற மாதிரி அரசி வந்து தாலி எடுத்து காமிச்சிடுறாங்க. இதை பார்த்ததுமே குமாரே சாக்காய் போயிடுறாரு. அரசி கழுத்துல தாலியை கட்டிட்டாங்க, இதுக்கப்புறம் நமக்கு என்ன இங்க வேலை அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாலுமே வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க எல்லாருமே கூப்பிட்டு சதீஷையும் கூப்பிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அரசி கழுத்துல தாலியை பார்த்ததுமே ஒட்டுமொத்த பாண்டியன் குடும்பமே ஒண்ணுமே புரியாம முழிச்சுட்டு நிக்கிறாங்க. அப்ப குமார் சொன்னதெல்லாம் ஒருவேளை உண்மைதான் போல, அரசி மனசு மாதிரி தான் போயிருச்சோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செகண்ட் பாண்டியனுக்கே வந்து டவுட் வர ஆரம்பிச்சிருச்சு. ஒட்டுமொத்த ஊர்க்காரங்க முன்னாடி என் மானத்தையே வாங்கிட்டல அரசி, இனிமேல் என் கண்ணிலேயே முழிச்சிடாத அப்படின்னு சொல்லி பயங்கரமா திட்டிட்டு பாண்டியனுமே வந்து வீட்டுக்குள்ள போயிடுறாரு. இன்னொரு பக்கம் பாண்டியனோட பசங்களுக்குமே வந்துட்டு என்ன நடக்குதுன்னே புரியல. மீனாராஜி எல்லாருமே வந்து குமார் மேல மட்டும் தான் சந்தேகமா இருக்கு. அரசி வந்து இப்படி போற ஆளே கிடையாது, அரசி வந்து ஃபுல்லாவே சதீஷ் தான் விரும்பிக்கிட்டு இருந்துச்சு, குமார விரும்பினது தப்பு தான் அப்படிங்கிற அளவுக்கு அரசி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால இந்த டைம்ல போய் அரசி வந்து இப்படி குமார் கூட போய் கல்யாணம் பண்ணிட்டு வரலாம் வாய்ப்பே இல்ல, இதுல கண்டிப்பா குமாரோட சூழ்ச்சி தான் இருக்கும் அப்படிங்கிறது ராஜிமினா ரெண்டு பேருக்குமே நல்லாவே புரிஞ்சிருக்கு. என்னதான் பாண்டியனோட பசங்களுக்கும் ராஜிமினாக்கும் புரிச்சிருந்தாலுமே பாண்டியன் கோமதி இது சுத்தமா புரிஞ்சுக்காம இது எல்லாமே அரசியோட தப்பு தான், அரசி வந்து உண்மையிலே குமார விரும்பி தான் போயிருச்சு போல, நம்ம தான் தேவையில்லாம அரசிக்கு கல்யாணம் ஏற்பாடுலாம் பண்ணி அவமானப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி அவங்க வேதனையில உட்கார்ந்துருக்காங்க. இன்னொரு பக்கம் அரசியே விருப்பப்பட்டு குமார கல்யாணம் பண்ணதால நம்ம என்ன சொல்றதுன்னு தெரியாம முத்துவேல் முழிச்சுட்டு நிக்கிறாரு. இங்க எல்லாருமே கிளம்பி போனதுக்கு அப்புறமா குமார் வந்து அரசி கூட சண்டை போட்டுட்டு இருக்காரு. நான் எப்போ உன் கழுத்துல தாலி கட்டேன், எதுக்கு தேவையில்லாம இப்ப சுத்தி இருக்க எல்லாரும் முன்னாடி போய் சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து அரசி அப்படி சத்தம் போட்டுட்டு இருக்காரு. அப்ப அரசி கூட குமார் சண்டை போட்டு இருக்கிறத தூரத்துல இருந்து பாக்குற முத்துவேல் வந்துட்டு அதான் நீ விருப்பப்பட்டபடி உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருச்சுல, ஒழுங்கா அந்த பிள்ளைய கூப்பிட்டு வீட்டுக்குள்ள வரதுக்கு பாரு, மறுபடியும் அந்த பிள்ளை கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தா நடக்கிறதே வேற அப்படின்னு சொல்லி முத்துவேல் மிரட்டிட்டு இருக்காரு. அப்ப சிரிச்சுக்கிட்டே பேசுற அரசி வந்துட்டு எங்க குடும்பத்தை பழி வாங்கணுங்கிறதுக்காக தானே நீ இப்படி எல்லாமே பண்ண, எனக்கு இதுக்கப்புறம் கல்யாணம் ஆகாதுங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு, என் வாழ்க்கையை கெடுத்துட்டு என் குடும்பத்தை அசிங்கப்படுத்திட்டு நீ மட்டும் எப்படி நிம்மதியா வாழலாம், நீ மட்டும் பணக்கார வீட்டு போன கல்யாணம் பண்ணிட்டு லைஃப்ல செட்டில் ஆகலாம் நினைச்சியா, இதுக்கப்புறம் அது எப்பயுமே நடக்காது, இனிமேல் உன் குடும்பத்தையும் உன்னையும் நான் தான் பழி வாங்க போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அரசி வந்து சிரிச்சுக்கிட்டே குமார விட்டுட்டு முத்துவேல் வீட்டுக்குள்ள கிளம்பி போறாங்க. நடக்கிறதெல்லாம் பாக்குற குமாருக்கு என்ன பண்றதுன்னே புரியல. தேவையில்லாம அவசரப்பட்டு இந்த அரசியை கடத்தி நம்ம வாழ்க்கையை நம்மளே வீணடிச்சிட்டோமோ அப்படின்னு சொல்லி குமார் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாரு. கூடிய சீக்கிரமே இது மாதிரி நடந்து இதுக்கு மேல இந்த குமாரோட மிரட்டலுக்குலாம் பயப்படாம அரசி வந்து ரொம்பவே துணிச்சலா இந்த குமாரையும் குமார் வீட்டாலையும் எதிர்த்து கேள்வி கேட்க போறதை பாக்குறதுக்கு நீங்களும் வெயிட் பண்ணிருந்தீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தெரிவிங்க.